இன்னைக்கு டெல்லி பயணம் மேற்கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சரை
செங்கோட்டையன் போயிட்டு அமித்ஷா.
பார்த்து
சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அதிமுக இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்ற எங்களுடைய கருத்துக்களை வந்து அவர்களிடத்துல வலியுறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
பேட்டி வந்திருக்காரு. மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய எண்ணம் செயல் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது சம்பந்தமா ஒருங்கிணைப்பு சம்பந்தமா யாரோ உங்ககிட்ட பேசுறாங்க சார், இது வரைக்கும் பேசியிருக்காங்களா?
யாரு?
இல்ல, ஒருங்கிணைப்பு சம்பந்தமா செங்கோட்டையன் முன்னிறுத்த கருத்தை யாரோ உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
செங்கோட்டையன் பேசியிருக்கிறார்.
சார்?
இப்ப செங்கோட்டையனை சந்திக்க தம்பித்துரை மூத்த அமைச்சர்.
சார், இன்னைக்கு தம்பிதுரை
தம்பித்துரை கருத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
சார், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல
சார், நீங்க போய் செங்கோட்டையனை எப்ப சந்திக்க போறது? ஒருங்கிணைப்பு கருத்து நிறைய பேர் சொல்லி வச்சிருக்கேன். அதை பத்தி உங்களுக்கு அதான் நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, ஒருங்கிணைச்சா நல்லா இருக்கும்.
நான் கிட்டத்தட்ட 3 வருட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கட்சி இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று. இன்று முன்முயற்சியாக மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
சார், செங்கோட்டையனை போய் நீங்க எப்ப சார் மீட் பண்ண போறீங்க?
சார், எப்ப சார் சந்திக்க போறீங்க?
செங்கோட்டையன்.
உங்களுக்கு சொல்லித்தான் போவேன்.
சார், இப்போ துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து உங்களுடைய ஆதரவு எம்பி வந்து சிபி ராதாகிருஷ்ணன்.
ஏற்கனவே இன்றைக்கு மாலை துணை ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற அருமையான திரு CR Radhakrishnan அவர்கள் மிகவும் நல்லவர், கண்ணியமானவர், அனைத்து மக்களும் அன்பாக பண்பாக பழகக்கூடிய பெருந்தகை என்பதனை எனக்கு நல்ல அவருக்கு எனக்கு நல்ல புரிந்திருக்கிறது. அவர் பெயர் அறிவிக்கப்பட்டவுடனே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டேன். ஆனால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் தர்மர் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்.
சார், இது வந்து கூட்டணிக்கான மீண்டும் ஒரு சமிக்கையா சார்?